ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நம்மள நம்பின உறவுகள் வந்து ரொம்ப ரொம்ப ஏமாத்திட்டு போறாங்கங்க. இது நிறைய பேர் வாழ்க்கையில நடக்கிற ஒரு செயல்னே சொல்லுவேன். நல்லா நம்பி அவங்கதான் உலகம் அப்படின்னு சொல்லி நம்பிட்டு இருப்போம். ஆனா அவங்க நல்லா வச்சு ஏமாத்திட்டு போவாங்க. அப்படி ஏமாத்தும் போது நம்ம மனசு வந்து ரொம்ப காயப்படும், வேதனைப்படும். இவங்க இவங்களா இருந்துட்டு இப்படி ஏமாத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி பல டைம் கவலையில இருப்போம். யாரையுமே நம்ப முடியாத சூழ்நிலைக்கு வர வந்திருப்போம். ஒன்னே ஒண்ணு, இப்படி உங்களை ஏமாத்திட்டு போயிட்டாங்களா, அதுவும் குறிப்பா அன்பை காஞ்சி பாசத்தை காஞ்சி ஏமாத்துவாங்க பாருங்க, அதுதாங்க கொடுமையிலும் பெரிய கொடுமைன்னு சொல்லுவேன். இப்படி பாசம் காஞ்சி உங்களை ஏமாற்றின உறவுகள்கிட்ட எப்படி நடக்கணும், அவங்ககிட்ட எப்படி நடந்தா அவங்களுக்கு சரியான பதிலடியா இருக்கும் அப்படின்னு சொல்லிதான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள. இப்போ ஏமாற்றுறது வந்து கூடிக்கிட்டே இருக்குன்னு சொல்றேன்ல, இது வந்து எதனால அப்படின்னா ஏமாறுறவங்க இருக்கிறதுனால. நம்மளை மாதிரிதான் எல்லாரும் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் நம்புறது, ரொம்ப ரொம்ப அவங்க கிட்ட அன்பா காணிக்கிறது, அவங்களுக்கு என்னென்ன ஹெல்ப் வேணுமோ அதெல்லாம் நமக்கு இல்லைனாலும் அவங்களுக்கு செய்வோம் பார்த்து பார்த்து. ஏன்னா அன்பு. இப்படி பார்த்து பார்த்து செய்த அந்த உறவுகள், இரக்கம் பார்த்த அந்த உறவுகள் நல்லா வச்சு ஏமாத்திட்டு புற முதுகுல குத்திட்டு அவங்க அவங்க எதுவுமே நடக்காதது மாதிரி அவங்க கடமை கரெக்டா செய்துட்டு இருப்பாங்க. உண்மைதானே? இப்படி ஏமாத்தினவங்களை ஐயோ நம்ம போய் ஏமாந்துட்டோமே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்றீங்களா? கண்டிப்பா ஏமாந்தவங்களுக்கு தான் அந்த வலி வேதனை என்ன அப்படின்னு சொல்லி தெரிய வரும். ஏன்னா அவ்வளவு நம்பி இருப்பாங்க, அவ்வளவு அன்பு வச்சிருப்பாங்க, இவங்கதான் உலகம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டும் இருந்திருப்பாங்க, அவங்கதான் ஏமாத்தி இருப்பாங்க. இப்போ ஏமாத்தின கேட்டகரியை நான் சொல்லட்டா? முதல்ல சின்ன வயசுல இருந்தே வரலாம். லவ்வர்ஸ், இது சகஜமான ஒரு விஷயம். ரெண்டு பர்சன் இருக்காங்கன்னா ஒருத்தங்க உண்மையா இருப்பாங்க, இன்னொருத்தவங்க ஏமாத்துறவங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு இவங்களை கொண்டு ஏதாவது ஒரு தேவை இருக்கும். அந்த தேவையை நிறைவேற்றுறதுக்காக அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மெதுவா அன்பு அப்படிங்கிற பாசங்கிற ஒரு வலைய விரிப்பாங்க.
ஆனா இப்ப ஏமாந்து போய் இருக்காங்க பாருங்க, இவங்களுக்கு தெரியாது இவங்க நம்மகிட்ட ஏதோ ஒரு தேவைகளுக்காக வந்திருக்காங்க, அவங்க உண்மையான பாசம் இல்ல, இது வந்து வேஷம் அப்படிங்கிறத இந்த ஏமாந்து போய் இன்னைக்கு கண்ணீர் வடிச்சிட்டு இருக்காங்க பாருங்க, இவங்களுக்கு தெரியாது. இவங்க அவங்க காணிக்கிறது எல்லாம் உண்மை அப்படின்னு சொல்லி நம்பிட்டு அவங்க மீது அளவு கடந்து அன்பை வைப்பாங்க. இவங்க எந்த தேவைகளுக்காக வந்திருப்பாங்க தெரியுமா? பணம். பணங்கிற ஒரு தேவைகளுக்காக இவங்கள ஒரு கருவியா யூஸ் பண்ணுவாங்க. எப்பெல்லாம் பணம் கேட்கறோமோ அதுக்கு பதில் என்ன தெரியுமா? நான் ரொம்ப உன் மேல அன்பா வச்சிருக்கேன், நான் உன் மேல பாசமா இருக்கிறேன், நான் உன்னை லவ் பண்றேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. இத உண்மை அப்படின்னு சொல்லி நம்பிக்கிட்டு ஒண்ணுமே தெரியாம உண்மையா இருப்பாங்க பாருங்க, நம்பி போய் அவங்களுக்கு இடம் கொடுப்பாங்க வாழ்க்கையில. இடம் கொடுத்துட்டு கொஞ்ச நாளைக்கு பிறகு, அதாவது முதல்ல ரொம்ப ரொம்ப அன்பை காணிப்பாங்க. ஏன்னா அன்புங்கிறது ஒரு வலை தானே அவங்களுக்கு. இந்த அன்புல அந்த வலையில போய் விழுந்தவங்க இது உண்மை நம்பிட்டு விழுந்துருவாங்க. அப்போ அவங்க ஒரு கஷ்டம், ஒரு சின்ன கஷ்டம் வருது, எனக்கு ரொம்ப கஷ்டம்ப்பா, எனக்கு இதுக்கு காசு கொடுக்கணும் அதுக்கு காசு கொடுக்கணும்னு உடனே இவங்க அன்பு வச்சிருப்பாங்க பாருங்க, உண்மையா இருக்கவங்க தூக்கி காசு முதல்ல கொடுத்து பழக்குவாங்க. அதுக்கு பிறகு எப்பெல்லாம் காசு தேவையோ அப்பெல்லாம் இவங்களை ஒரு கருவி மாதிரி யூஸ் பண்ணிட்டு அவங்கள்ட்ட காசு கேட்டு, அன்புங்கிறது ஒரு பாசமான ஒரு போலியான வேலை, அதையும் காஞ்சி காஞ்சி வசமா காசு அவ்வளோத்தையும் வாங்கிட்டு போகுது. இது என்ன தேவைக்காக வந்தது? பண தேவைகளுக்காக வந்தது. அதே ஆனா பேர் என்ன? லவ். அதே போல உடல் தேவைகளுக்காக வர்றது. அந்த உடல் தேவையை நிறைவேற்றணும்னா நல்ல அன்பான வார்த்தைகளை போடுறது. ரொம்ப அன்பா இருக்கிறேன், ரொம்ப பாசமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தைகளை சொன்ன உடனே இவங்க அதை நம்பிட்டு என்ன பண்ணிடுறாங்கன்னா முட்டாள்தனமான ஒரு வேலை, அந்த வேலையை செய்யறாங்க. என்னன்னா எனது அவங்க உடம்பு தேவைகளை நிறைவேற்றுறாங்க. எல்லாம் முடிஞ்ச பிறகு இவங்க என்ன பண்ணிடுவாங்க, அவங்கள விட்டுட்டு போயிருவாங்க, ஏமாத்திட்டு போவாங்க. இந்த உலகத்துல நிறைய இதுதான் நடந்துட்டு இருக்கு. கொஞ்சம் அலர்ட் ஆயிருங்க. லவ்ங்க பேர்ல உங்க உடம்ப யூஸ் பண்ணணும்னு ஒருத்தங்க வந்தாங்கன்னா எவ்வளவு அன்பா இருந்தாலும் அதுக்கு சம்மதிக்காதீங்க. சம்மதிச்சீங்கன்னா லாஸ்ட்ல உங்க வாழ்க்கை கேள்விக்குறியில தான் வந்து நிற்கும். இதுல நிறைய பெண்கள், பெண் பிள்ளைகள் வந்து பாதிக்கப்பட்டுட்டு இருக்கு. நம்பி ஏமாந்துட்டு எல்லாம் கொடுத்துட்டு வேண்டாம்னு சொல்லி விட்டுட்டு போன பிறகு கண்ணை கசக்கிட்டு வந்து நிக்கிறது.
பேரண்ட்ஸ் நம்பிதானே உங்களை படிக்க வைக்கிறாங்க. நம்ம பிள்ளை ஒழுங்கா போயிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிதான் நம்பி ஒவ்வொரு பெற்றோர்களும் அனுப்புறது. ஆனா எங்கேயோ இருந்து வந்த நபர் ரெண்டு வார்த்தை பாசமா பேசின உடனே இவங்க எல்லாருக்கும் இடம் கொடுத்துட்டு லாஸ்ட்ல கண்ணீர் வடிச்சிட்டு கவலையில அந்த கவலைய வெளியே யாருக்கிட்டையும் சொல்ல முடியாம மனசுக்குள்ளேயே வச்சு அழுதுட்டு இருக்கிறது. அதே போல ஆண் பிள்ளைகளையும் ஏமாத்துறாங்க பணத்துக்காக. பணத்துக்காக எத்தனையோ பேர் ஏமாந்து லவ்ங்கிற பேர்ல ஆண்கள் ஏமாந்து நிக்கிறதும் இருக்கு, பெண்கள் ஏமாந்து நிக்கிறதும் இருக்கு. ஒருத்தங்களை நம்புறதுக்கு முன்னாடி, இப்படிப்பட்ட பணத்தை குடுக்கறதுக்கு முன்னாடி, உடம்பு தேவைகளை குடுக்கறதுக்கு முன்னாடி ஒண்ணுக்கு பல முறை யோசிங்க. கொடுத்த பிறகு ஒண்ணுமே பண்ண முடியாது, தரமாட்டாங்க. உங்க வாழ்க்கை உங்க இதை நீங்க தான் பாத்துக்கணும், வெளியே இருந்து யாரும் வந்து பாத்துக்க முடியாது. இது ஒரு கேட்டகரி, அதாவது பாசத்தை நம்பி ஏமாறுறது. ரெண்டாவது கேட்டகரி என்னன்னா, ஒரு குழந்தைய பெத்து வளர்க்குறாங்க, அவங்களுக்கு தேவையான எல்லா கடமைகளையும் செய்யறாங்க பெற்றோர். இந்த பிள்ளைங்க முதிர் வயது ஆன பிறகு நம்மளை பாப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்புறாங்க. எல்லாம் சேர்த்து வச்சு எல்லாத்தையும் பிள்ளைகளுக்காக செலவழிக்கிறாங்க, பிள்ளைகளுக்கு கொடுக்குறாங்க. ஆனா அந்த பிள்ளைங்க எல்லா சொத்தையும் எல்லா பணத்தையும் எடுத்துக்கிட்டு லாஸ்ட்ல பெற்றோர்களை பார்க்காம முதியோர் இல்லத்துக்கு போகக்கூடிய எத்தனையோ பெற்றோர்கள் இருக்காங்க, முதியோர்கள். அதே போல ஃப்ரெண்ட் ஃப்ரெண்டை ஏமாத்துறது, நம்பிக்கை துரோகத்துக்கு பெஸ்ட் உதாரணமே ஃப்ரெண்டுன்னு சொல்லுவேங்க. கூடவே சுத்துவாங்க, கூடவே எல்லாம் பண்ணுவாங்க, ஆனா கூடவே இருந்து குழியும் பறிப்பாங்க. இவங்களை நம்பி வீட்டுல நடக்கக்கூடிய பிரச்சனைகள், குடும்ப ப்ராப்ளம் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுனா அவங்க இன்னொருத்தங்கிட்ட போய் சொல்றது. அதே போல எத்தனையோ ஏமாற்று கூட்டங்கள் இன்னைக்கு பெருகிட்டு தான் இருக்கு இந்த உலகத்துல. ரொம்ப ரொம்ப நடிச்சு பேசுவாங்க பாருங்க, அவங்களுக்கு இருக்கிற மதிப்பு உண்மையா இருக்கிறவங்களுக்கு இல்ல. பச்சோந்தி மாதிரி நேரத்துக்கு நேரம் அந்த நிறத்தை மாத்தும் அந்த பச்சோந்தி. அதே போல உள்ளுக்குள்ள ஒருத்தங்களை பிடிக்காது, ஆனா வாயில பிடிச்ச மாதிரி பேசுவாங்க பாருங்க. இப்படி உள்ளவங்க உண்மையாவே அவங்க உண்மையாவே அவங்க மாதிரியா நடந்துக்காங்க இல்ல, ஃபுல் நடிப்பு. ஆனா அவங்கள சுத்தி தான் அந்த உறவுகள் கூட்டம் கூடி இருக்கும். உண்மையா இருக்கவங்க, உண்மையா பேசுறவங்கள இந்த உலகத்துக்கு பிடிக்கிறது இல்ல. இப்படி உங்க வாழ்க்கையில யாராவது பாசம் காமிச்சு ஏமாத்திட்டு போனாங்கன்னா அவங்கள நினைச்சு மட்டும் அழாதீங்க.
மனித கண்ணீர் விலையேற பெற்றது. இவங்க முன்ன வாழ்ந்து காணிங்க. அழுது அழுது முடங்கி இருந்து உங்க வாழ்க்கையை கெடுக்காதீங்கன்னு நான் சொல்லுவேன். இவங்ககிட்ட இருந்து மௌனமா வெளியே வந்துருங்க. மௌனம் தான் அவங்களுக்கு பதிலடி. அவங்ககிட்ட போய் என்னத்தை பேசினாலும் அவங்க புரிய போறது கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. நீங்க ஏதாவது போய் பேசினா அவங்க புரிஞ்சுக்குவாங்களா? கிடையாது. அவங்க பக்கா பிளான் பண்ணி ஏமாத்திருக்காங்க. அவங்களுக்கு தெரியும் நீங்க ஏமா அவங்க நீங்க ஏமாறுறீங்கன்னு அவங்களுக்கு தெரியும். சிலவங்க என்னன்னா, நீ ஏன் ஏமாத்துனா எல்லாம் கொடுத்துட்டு போய் நின்னு அழுதுட்டு இருக்குது. முதல்ல உங்களை நீங்க காப்பாத்திக்கிங்க. யாரையும் நம்பாதீங்க. யாருக்கிட்டையும் அதிக அளவு எதிர்பார்க்காதீங்க. உங்களுக்கு நீங்க தான், உங்களுக்கு நீங்க தான். எல்லாருக்கும் ஒவ்வொரு தொழிலை கத்து வச்சுக்குங்கன்னு சொல்லுவேன். எல்லாத்தையும் நம்பி எல்லாம் இழந்த பிறகு அழுது என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனம் கிடையாது. கண்டிப்பா உங்க வாழ்க்கை உங்க கையிலங்க. உங்க கையை நீங்க நம்புங்கன்னு சொல்லுவேன். எல்லாரும் எனக்கு ஒரு கஷ்டம் வந்துன்னா என் ஃப்ரெண்டு பாத்துக்குவாங்க, என் குடும்பம் பாத்துக்கோன்னு சொல்லுவோம் இல்லையா? லாஸ்ட்ல கஷ்டம்னு வரும்போது எல்லாமே விட்டுட்டு போயிரும். இதுதான் உலக நடப்பு. இதை புரிஞ்சுக்கிட்டு அங்க அதாவது ஏமாத்தினவங்களை இன்னும் புடிச்சு வச்சுட்டு இருக்காம அதுல இருந்து மௌனமா வெளியே வந்து உங்க கடமையில முழு கவனத்தை செலுத்தி முன்னேறுங்க. இதுதான் அவங்களுக்கு கொடுக்குற சரியான பதிலடி. அதனால அவங்ககிட்ட போய் நியாயம் கேட்கறதோ ஏதாவது வன்முறையை செய்யறதோ சுத்த வேஸ்ட். அவங்களுக்கு புரியவே புரியாது. நீங்க உங்க கடமையில முழு கவனத்தை செலுத்தி வாழ்ந்து காணிங்க. மௌனமா வெளியே வந்துருங்க. அப்படிப்பட்ட உறவுகள் தேவையில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நீங்க லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு ரொம்ப thanks. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற ஆல்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, சி யூ.